ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு ஆர்கன்ஸா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 10 வயசு பொண்ணுக்கான அம்பர்லா கவுனு ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம அந்த அம்பர்லா கவுனுக்கு வந்துட்டு அவங்க அளவு எதுவும் கொடுக்கல. அந்த குழந்தையோட ஃபோட்டோ மட்டும்தான் நமக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம அதை வச்சு தான் அளவு, அந்த ஃபோட்டோவை வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த 10 வயசு பொண்ணுக்கான அளவு இதில் கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன். இதனோட ஸ்லீவும் வந்து அம்பர்லா ஸ்லீவ் தான். அந்த அம்பர்லா ஸ்லீவ்னோட கட்டிங் எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் இதில் தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. இது நான் இப்போ மெட்டீரியல்லையும் லைனிங் கிளாத் இரண்டையும் வச்சு கட் பண்ணுறது எப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மெட்டீரியலை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த மெட்டீரியலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம் இருக்குது, நல்லாவே தெரியுது இதில், அதனால் மார்க் பண்ண தேவையில்லை. நம்ம எடுத்துட்டு பாருங்க, இதோட முந்தான பகுதி இருக்குது. அதனால் நம்ம இந்த முந்தான பகுதியை கட் பண்ணி எடுத்துருவோம். இது ஒரு ஆர்கன்ஸா சாரீ. இந்த சாரியில் வந்து 2 சிஸ்டருக்கான ட்ரெஸ்ஸு தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்துட்டு அவங்களுக்கு சுடிதார், பெரிய பொண்ணுக்கு சுடிதாரு, சின்ன பொண்ணுக்கு வந்துட்டு அம்பர்லா கவுனு. ஓகேங்களா? இப்போ இதை நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கரபாகத்தில். அடுத்தது இதை இந்த கார்னரை உங்களுக்கு இப்படி பாருங்கள், இந்த கார்னரை வந்து அப்படியே கொண்டு போய் கரெக்டாக இந்த கார்னரும் இந்த கார்னரும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி முக்கோணமாக மடித்து போட்டிருக்கேன். தெரியுதுங்களா? இப்போ முக்கோணமாக மடித்து போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம இடுப்பு அளவு மற்ற அளவுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு எடுக்கணும். இதுக்கு இதனோட ஹிப் சைஸ் வந்து 25. இதனோட ஹிப் சைஸ் வந்து 25. இப்போ நாம் இதை 4ஆக மடித்து போட்டிருக்கோம். இதில் 4ஆக 25ஐ 4ஆக டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? 6.5னா 26 வரும். 6.25 வரும். நம்ம 6 இன்ச்சில் வச்சு ஒரு கோடு போட்டுக்குவோம். ஓகேங்களா? 6 இன்ச்சில் வச்சு ஒரு கோடு போட்டுட்டு நடுவில் ஒரு 3/4 இன்ச்சு, இது சின்ன பொண்ணுன்றதுனால 3/4 இன்ச்சு போதும். 3/4 இன்ச்சு கீழே கொடுத்து இப்படி ஒரு வளைவு லைட்டாக வளைச்சிருங்க இந்த இடத்துல. அப்போ தான் இது ஸ்கர்ட் போடும்போது கரெக்டாக வரும். இந்த இடத்துலேருந்து இந்த கவுனோட உயரம் வந்துட்டு 27. ஓகேங்களா? 27 இந்த இடத்தையும் மார்க் பண்ணிக்கிறோம் நம்ம. இதே மாதிரி இங்கேருந்து 27 அப்படியே லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 27ல் அப்படியே நம்ம மார்க் பண்ணிட்டு வரணும். எப்போவுமே இந்த கவுனுக்கு கட் பண்ணும்போது நீங்கள் துணியை ஃபஸ்ட்டு ஸ்கர்ட்டுக்கு கட் பண்ணிடுங்க. மீதி இருக்கிற துணியை வச்சு மேலே டாப்க்கு கட் பண்ணுறத அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். நான் இதில் சுடிதாருக்கு தேவையானதை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இது மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை கட்டிங் போட போகிறேன். இதுக்கு தேவையான லைனிங் வந்து இதே மாதிரி மடித்து போட்டு தான் நம்ம லைனிங்கே கட் பண்ணணும். ஆனால் 1 இன்ச் மேலே வச்சு உயரத்தில், ஏன்னா லைனிங் வந்து இந்த ஸ்கர்ட்டுக்கு கீழே வந்துடக்கூடாது. அதுக்காக 1 இன்ச் மேலே வச்சு லைனிங் கிளாத்தை இதே அளவு கட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கவுன் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இதில் ஸ்கர்ட் கட் பண்ணியாச்சு. இந்த இடுப்பு பகுதியை ஒரு கட் கொடுத்துக்கலாம். இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது மீதி இருக்கிற இந்த துணிகளில் பாருங்கள், இவ்வளோ துணிகள் இருக்குது. இதில் வந்துட்டு உடம்புக்கு கட் பண்ணிடலாம். நான் லைனிங் கிளாத் இல்லாமல் இன்றைக்கி உங்களுக்கு இதுலேயே எல்லாத்தையும் சொல்லி தந்துடுறேன். மார்க் பண்ணுறதை எல்லாத்தையும் இதுலேயே நான் காமிச்சு கொடுக்குறேன். இன்றைக்கி உடம்பு சுற்றளவு வந்து இந்த குழந்தைக்கு 28, 28ன்னா 7 சென்டிமீட்டர் வருது. 7 சென்டிமீட்டர் தான் வருது. நம்ம 2 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம வந்து அளவு இல்லாமல் தான் இதை இது பண்ணுறோம். நம்ம சைடில் ஒரு 4 தையல் போட்டு கொடுக்கும்போது அவங்க தேவைப்பட்டால் அவங்க எக்ஸ்ட்ராவாக பிரிச்சுக்கிட்டுன்றதுக்காக. இதனோட உயரம் வந்துட்டு 12 இன்ச்சு வைக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி முன்னாடி ஒரு 10 வயசு குழந்தைக்கான அளவு என்கிட்ட இருந்ததுனால நான் அதை வச்சு இதை கட் பண்ண வரேன். நம்ம ஷோல்டர்னோட அளவு வந்துட்டு 12, 12ல் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது குட்டியாக இருக்கட்டும், 2 2.25 இருந்தால் போதும் ஷோல்டர். இங்கே ஆம்கோல் சுற்றளவுக்கு 4 4.25 இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. 4.25 இருந்தால் போதும். ஒல்லியான குழந்தை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இது 7. இங்கே இடுப்பு சுற்றளவு வந்து 25, 25ன்னா 6.25 6.25 இருந்தால் கரெக்டாக இருக்கும். இங்கே 7, கீழே 6.25. இப்போ நம்ம அதே மாதிரி 2 இன்ச்சு சேர்த்து இப்படி இதையும் மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? முன்னாடி கழுத்தினோட உயரம் வந்துட்டு நான் லைனிங் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் நான் கட் பண்ணலை. இப்போது இது வந்துட்டு 4 இன்ச்சு தான் கழுத்து வைக்க போகிறோம். இப்போ நான் அதை உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். இதை இப்படியே போட்டு நம்ம இதுக்கான பேக் தட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம பின்னாடி ஜிப் வைக்க போகிறோம் இந்த கவுனுக்கு. இதையே போட்டு நம்ம அடுத்த தட்டு பேக் தட்டுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்துக்கள் எல்லாம் வந்து லைனிங் கிளாத்தில் நம்ம அளவெடுத்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வேண்டாம், இதே அளவு அப்படியே போடுறேன். சைடில் துணி எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கோம் நம்ம. ஓகேங்களா? இதில் கழுத்தினோட சென்டரையும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். நான் லைனிங் கிளாத்தெல்லாம் அப்புறமா நான் கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இதை கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு இந்த ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்படியே டேப் வச்சு கொண்டு வாங்க. ஆம்கோல் வந்து 11 வருது, 11.5 அந்த மாதிரி வருது. சரிங்களா? இப்போ இதுக்கு இந்த 11.5 இன்ச் ஆம்கோல் சுற்றளவை வச்சு நம்ம அம்பர்லா ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத இதில் நான் காமிக்கிறேன். அம்பர்லா ஸ்லீவுக்கு எப்போவுமே துணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும். ஜாஸ்தியாக துணி இருந்தால் மட்டுமே நீங்கள் அம்பர்லா ஸ்லீவ் கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கட் பண்ண வேண்டாம், சாதாரணமான ஸ்லீவ் கட் பண்ணிடுங்க. இது ஒரு ஃபுல் ரவுண்ட் சர்க்கிள், இப்படியே ஃபுல் ரவுண்டு வேணும். அதனால் இது ஒரு நம்ம ஒரு 13.5 இன்ச்சில் ஃபுல் ரவுண்ட் சர்க்கிள் மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே கீழே 13.5, அதே மாதிரி இந்த பக்கமும் 13.5. ஓகேங்களா? இந்த 13.5ங்கிறது வந்து ஒரு 5 இல்லை 5.5 இன்ச் அந்த மாதிரி கை உயரம் வரும். இது எப்படி நம்ம அந்த உயரத்தை கனெக்ட் பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் சர்க்கிள் போட்டுக்கோங்க.
ரவுண்ட் சர்க்கிள் போடுறதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த துணியை ஃபஸ்ட்டு நாலாக மடிச்சுக்கோங்க. நான் அப்படியே ரவுண்டு போட்டுட்டேன், நீங்கள் அப்படி போட வேண்டாம். இந்த மாதிரி நாலாக மடிங்க, மெட்டீரியலை நாலாக மடிங்க. இப்படி நாலாக மடிச்சிட்டிங்கன்னா 13.5 சொன்னோம் இல்லைங்களா, 13.5க்கு 6.75 வரும் உயரம். நம்ம அந்த 6.75 அளவுக்கு இதை மடித்து போட்டுட்டு ரெண்டு கைக்கும் நான் இப்போ ஒன்றா கட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க எல்லாம். 6.75 7 இருக்குது, இருக்கட்டும். அதே மாதிரி இந்த பக்கமும் 7 வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ரவுண்டில் இங்கிருந்து எவ்வளோ இருக்கோ 7 இருக்குது, 6.75 இருக்குது இல்லைங்களா. இந்த 6.75 இப்படியே இப்படியே கொட்டுவாங்க. இந்த டேப்பை இங்கே இந்த கார்னரில் இருக்கிறது அதே மாதிரி அப்படியே அந்த 6.75லேயே தான் இருக்கணும். இந்த வளைவு மட்டும்தான் இப்படியே திருப்பிட்டு வரணும். ஓகேங்களா? நம்ம இதை இப்போ இந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்திங்கன்னா ரெண்டும் ஒரே அளவாக கரெக்டாக வரும். கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் ரெண்டு துணியை மட்டும் மேலே எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு ஒரு 2 இன்ச் தள்ளி இப்படி வைக்கணும். இங்கே பாருங்கள், 2 இன்ச் தள்ளி மேலே வைக்கணும். இந்த இடத்துல 2 இன்ச் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், 2 இன்ச் தள்ளி நம்ம இங்கே மேலே வச்சு மடித்து போடணும். இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு இப்போ இதை மறுபடியும் நாம் நாலாக மடிக்கிறோம். நாலாக மடிக்கும்போது கரெக்டாக பின் பண்ணிக்கோங்க. பின் இருந்துச்சுன்னா நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு 13.5 இன்ச்சு 11 இன்ச்சு ஆம்கோல் அளவு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு இதை நம்ம கட் பண்ணணும். இது ஃபுல் ரவுண்ட் சர்க்கிளும் வரும். இது ஒரு மடிப்பு தான் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நமக்கு 2 சென்டிமீட்டர் 2.5 இருந்துச்சுனாவே 11 வந்து வந்துடும். ஏன்னா இது நாலாக மடித்து போட்டிருக்கோம், ஒன்றையும் நாலாக மடித்து போட்டிருக்கோம். அதனால் சொல்கிறேன், கம்மியாக வெட்டிட்டு கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் மறுபடியும் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிறது அதுதான். ஜாஸ்தி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னா 1.75 தான் வச்சு இதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். வேணும்னா கூட நான் கையை வெட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் வேணும்னா கூட நம்ம இதை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாமே தவிர, நல்லா பெருசாக இவ்வளோ அகலத்துக்கு கட் பண்ணிட்டீங்கன்னா இது கையில் போய் பொருந்தி அந்த ட்ரெஸ்ஸில் உட்காரும்போது இதை நம்ம சின்னது பண்ண முடியாது. பெருசு பண்ணலாம், ஆனால் சின்னது பண்ண முடியாது. அதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குட்டியாகவே நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி அந்த அம்பர்லா ஸ்கர்ட் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துக்கோங்க.
இந்த இடத்துல ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அது எதுக்கு அந்த கட்டு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எடுத்துட்டோம் இல்லைங்களா? இது வந்து இப்போ இந்த ஸ்லீவு நம்ம இந்த கையில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது. பார்த்தீங்களா? இந்த கார்னரை வந்து நம்ம அக்குள் பகுதியில் வச்சு கரெக்ட் பண்ணுறதுக்காக இந்த கார்னர் கட் பண்ணியிருக்கோம். இந்த கார்னர் வந்து ஷோல்டரில் தோள்பட்ட பகுதியில் வர்றதுக்காக இந்த கார்னர் இருக்குது. இப்போது இந்த லென்த்து தான் நம்மளோட கைனோட லென்த் அளவு வரும். நான் இதை ஜிக்ஜாக் மிஷினில் வச்சு ரவுண்டாக அடிக்க போகிறேன். இதை நான் ஓரம் அடிக்க போகிறதில்ல, ஜிக்ஜாக் மிஷினில் வச்சு அடிக்க போகிறேன். இப்போ இந்த கைனோட அளவு இப்படி கையை ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இப்போது இந்த அம்பர்லா ஸ்லீவ் கட் பண்ணுறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல, எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனோட அளவுகள் வந்து எவ்வளோ கை நீளம் இருந்தால் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒரு பேப்பரை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையலாக கட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் துணியில் வச்சு கட் பண்ணுங்கள். உங்களுக்கு கை எவ்வளோ நீளம் வேணுன்றத ஒரு குறிப்பிட்ட அளவு நீளம் வச்சு பேப்பர் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நான் கூட அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு பேப்பர் கட்டிங்கினோட அளவு. இதை விட ஜாஸ்தி கை நீளம் வேணும் போது நாங்கள் இந்த ரவுண்டு சர்க்கிளை விட ஜாஸ்தி வச்சுக்குவோம். சரிங்களா? இதை விட கம்மியான கை நீளம், இது வந்து இதுதான் கையினோட நீளம் வரும். இந்த பகுதி அக்குள் பகுதி கிட்ட வரும், இந்த பகுதி தான் நீளம் வரும். இதை விட நம்மளுக்கு கை நீளம் வேணும், பெரியவங்க கையை அப்படிங்கும்போது நம்ம இன்னும் 2 இன்ச்சு 3 இன்ச்சு சேர்த்துக்கலாம் நீளத்தை. இந்த பக்கமும் சேர்த்து வரும், இந்த பக்கமும் சேர்த்து வரும், பெரியவங்களுக்கு போட்டுக்கலாம். இதே குட்டி பாப்பாங்களுக்கு போடும்போது நம்ம 2 இன்ச்சு 3 இன்ச்சு குறைச்சி இந்த ரவுண்டை நம்ம கொண்டு வந்துடலாம். அதனால் ஒரு குறிப்பிட்ட சைஸில் நீங்கள் இந்த பேப்பர் கட்டிங் போட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு கை நீளம் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் அம்பர்லா ஸ்லீவு அழகாக கட்டிங் போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ இந்த பேப்பர் கட்டிங் காமிச்சதுக்கப்புறமா ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு பாடம் பண்ணுற மாதிரியே தையல் பழகணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம வந்து அது எப்படி சுலபமாக கற்றுக்கிட்டா ஈஸியாக கற்றுக்கலாமோ, இதுக்கு இந்த அளவு தான் அக்யூரேட்டாக வைக்கணும், இந்த அளவு தான் இருக்கணும், கால் இன்ச்சு ஜாஸ்தியாக போனால் எப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் கிடையவே கிடையாது. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக தைக்கலாம். எல்லாருமே தைக்கலாம். பிகினர்ஸும் இந்த அம்பர்லா ஸ்லீவ் அழகாக தைக்கலாம். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.